முயற்சி என்பது விதை போல, அதை விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் மண்ணிற்கு உரம் என்று எங்களை வழிநடத்திய எங்கள் பெரும் தகப்பன் வேளாண் பேரறிஞன் நம்மாழ்வாரை வணங்குகிறேன். இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற தாய் தமிழ் உறவுகளுக்கு ஒரே ஒரு செய்தி தான். நாங்க இங்க ஓட்டு கேட்டு வந்திருக்கிறது நாம் தமிழர் கட்சிக்காரங்கெல்லாம் நாங்க நல்லா இருக்கணும்னு ஓட்டு கேட்டு வரல. இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை தொழில்களும் நல்லா நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க இங்க வந்து களத்துல நிக்கிறோம். இந்த திராவிட கட்சிகள் இந்த மண்ணை ஆள வருவதற்கு முன்பு 30,000த்திற்கும் மேற்பட்ட ஏரிகளை எங்கள் முன்னோர்கள் வெட்டி வைத்தார்கள். ஏன்னா தமிழனின் பாரம்பரிய தொழில் உழவு தொழில், விவசாயம் செழிச்சாதான் இந்த நாடு செழிக்கும்னு உலகத்துக்கு கத்து கொடுத்த ஒரு இனம். ஊருக்கெல்லாம் சோறு போடுற உழவனுடைய நிலைமை இன்னைக்கு என்ன இருக்கு பாருங்க. எத்தனையோ தொழில்கள் இருக்கு. ஆசிரியர், மருத்துவர், அரசு ஊழியர், எவ்வளவோ பேரு. ஒரு ஆசிரியர், நான் ஆசிரியரா இருந்துட்டேன், ஐயோ இந்த தொழில் இந்த வேலைக்கு நீ வர வேணாம்னு தான் பிள்ளைய பார்த்து சொல்றது இல்ல. ஒரு காவல்துறையில வேலை பார்க்கிற ஒருத்தர், ஐயோ இந்த வேலைக்கு நீ வர வேணாம்னு சொல்றது இல்ல. ஆனா விவசாயம் பார்க்கிற ஒரு விவசாயி சொல்றான், இது என்னோட போய் ஒளியிட்டு நீயாவது போய் எங்காவது பொழைச்சிக்க படிச்சு போயிருன்றான். ஊருக்கெல்லாம் சோறு போடுற உழவன் இங்க செத்து மடிகிறான். இதை காக்கிறதுக்கு இங்க நாதி இல்ல. நானும் உல்டாக்காரன் உல்டாக்காரன் டெல்டாக்காரன் சொல்றாரு ஸ்டாலின். உண்மையாலுமே நீ டெல்டாக்காரனா இருந்தா இந்த டெல்டா மண்டலத்தை தரிசாக மாறுவதை எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? எங்கள் நதிநீர் உரிமைகள் பறிபோகுது. 3 மாநில எல்லைகளிலும் கன்னடனும் மலையாளியும் தெலுங்கனும் அணைகளை கட்டி தமிழர்களுக்கு வரவேண்டிய நீரை தடுத்து கொண்டிருக்கிறான். நீங்க சட்டமன்றத்தில் என்ன சாணி தட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா? ஒரு ஆண்மகன் திமுக இருக்கிறவன் இந்த நிலைமை இப்படி போயிட்டு இருக்கு, கேளுங்க தலைவரன்னு ஏன் கேட்கல? ஒரு மந்திரி நீங்க ஓட்டு போட்டு இந்த மண்ணை ஆளக்கூடிய இடத்துல ஒரு மந்திரி அனுப்புறீங்க. அந்த ஆளு சொல்றான் குடிகாரனை குடிகாரன்னு சொல்லாதீங்க, எனக்கு கோபம் வரும்னு சொல்றான் ஒரு குடிகாரன். காலையில வேலைக்கு வர்ற ஒரு ஓட்டுநர் நான் கட்டிங் போட்டா தான் இந்த வண்டியை எடுப்பேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? உங்களுக்கு மருத்துவம் பார்க்கிற ஒரு மருத்துவர் கையெல்லாம் நடுங்குது, ஒரு கட்டிங் போட்டா தான் நான் ஒரு அறுவை சிகிச்சை செய்வேன்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? எப்படி இந்த சமூகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? ஏண்டா நாயே அப்படி என்று கேள்வி கேட்டு இருக்க வேண்டாமா? இந்த சமூகம் எங்க போயிட்டு இருக்கு? தமிழர்களின் அறிவு என்னாச்சு? சாராயத்தை கொடுத்து மூளையை மழுங்கடிக்கிறான், சாதி மத போதையை ஊட்டி மக்களை மழுங்கடிக்கிறான், காசு பணத்தை கொடுத்து மக்களை மழுங்கடிக்கிறான். என்னைக்கு நீங்க புரிஞ்சுக்க போறீங்க? பள்ளிக்கூடம் போற புள்ள ஒழுங்கா போயிட்டு வீடு வந்து சேர முடியல, பொட்ட பிள்ளைங்க பாதுகாப்பா போயிட்டு வர முடியல, ரோட்டு வர உட்காந்து கும்ப கும்பலா குடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இதை யாரு கேள்வி கேட்கறது?
சிந்திச்சு ஓட்டு போடுங்க. இந்த நிலைமை மாறணும். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம்னு கேட்கிறோம். சிந்திச்சு வாக்களிங்க விக்கிரவாண்டி தொகுதி மக்களே. இந்த இயற்கை அளித்திருக்கிற அருட்கொடை ஆகச் சிறந்த போராளி அண்ணன் தலைமையிலான ஒரு அரசு இங்கு அமைந்தால்தான் தமிழர்களின் வாழ்வில் ஒளி பிறக்கும், தமிழர்களுக்கு வழி பிறக்கும். Naam Tamilar.
அடுத்ததாக மருது மக்கள் இயக்க தலைவர் முத்துப்பாண்டி அவர்கள்.